ஃப்ரெண்டோட மாமாக்கு இன்னைக்கு கல்யாணம். அதனால 5:30 மணிக்கே கிளம்பி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன். நான் போகும்போது அவ குளிச்சுட்டு தலை தான் வாரிட்டு இருந்தா. போனோடனே ஒரு டீயை குடிச்சிட்டு எல்லாரும் ரெடியாக ஸ்டார்ட் ஆயிட்டோம். கிளம்பி கோயிலுக்கும் போயிட்டோம். ஏன்னா கோயில்ல தான் கல்யாணம். நானும் சாரி கட்டிட்டு தான் போயிருந்தேன். நாங்க மாமா கல்யாணத்துக்காக ரொம்ப நாளா வெயிட் பண்ணோம், எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா எங்க மாமா கல்யாணத்துக்கு கூட நான் இந்த அளவுக்கு வெயிட் பண்ணல. அப்புறம் அது முன்னாடி நாளே எந்த சாரி கட்டலாம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். போனோடனே சுட சுட காஃபி தந்தாங்க, அதான் குடிச்சிட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸோட போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தேன். ஃபைனலி சாமி கும்பிட்டு ஐயரு மந்திரம்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த அர்ச்சதெல்லாம் தருவாங்கல்ல, தாலிலாம் தொட்டு கும்பிட்டு நாங்க அர்ச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். மாமாவோட கல்யாணம் ரொம்பவே ஹாப்பியா நல்லபடியா முடிஞ்சிச்சு. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அப்புறம் ஃப்ரெண்டோட பாப்பாலாம் வந்திருந்தாங்க, அவங்க கூடலாம் விளையாடிட்டு அப்புறம் நாங்க சாப்பிட போயிட்டோம். சூப்பரா டிஃபன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு கல்யாணம் ஃப்ரெண்டோட மாமாக்கு அந்த மாதிரியே இல்ல, எங்க ஃபேமிலியில ஒருத்தருக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு.